Good morning students. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதற்கு முந்தைய பதிவில் காந்த புலக்கோடுகளின் பண்புகள் பார்த்தோம், காந்த பாயம், காந்த இருமுனை திருப்பத்திறன் இதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்த புலத்தை கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ காந்த இருமுனை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சட்டக்காந்தத்தை தான் காந்த இருமுனையாக நம்ம சொல்லலாம். ஏன்னா சட்டக்காந்தத்துக்கு என்எஸ் என்கிற இரண்டு முனைகள் சிறிய தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பை நம்ம ஒரு காந்த இருமுனையாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த காந்த இருமுனையோட அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்த புலத்தை கணக்கிட போகிறோம். இப்போ படத்தை பாருங்கள், இதுதான் ஒரு காந்த இருமுனைன்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டக்காந்தம். இதில் என் முனை, இது எஸ் முனை. இந்த காந்தத்தோட மையத்தை ஓ அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் சட்ட காந்தத்தின் வடிவியல் மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஓவிலிருந்து வடமுனை வரை உள்ள தொலைவை என்ன எடுத்துக்கிறோம், எல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. அடுத்து ஓலேருந்து எஸ் வரைக்கும் உள்ள தொலைவை அதுவும் ஒரு எல். இப்போ மொத்தமாக இந்த காந்தத்தோட வடிவியல் நீளத்தை எப்படி எடுத்துக்கிறோம், டூ எல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. இப்போ என்ன கால்குலேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டக்காந்தத்தின் மையத்திலிருந்து அதன் அச்சுக்கோட்டில் அமைந்த ஒரு புள்ளியில் காந்த புலத்தினை கணக்கிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அச்சு இந்த காந்தத்தை நான் என்ன பண்ணுறேன், வச்சிருக்கக்கூடிய அந்த அச்சின் வழியே ஒரு கோடு வரைகிறேன். இதுதான் அச்சுக்கோடு. இந்த அச்சில் தான் அந்த காந்தத்தை வைக்கப்பட்டிருக்கு. இந்த அச்சுக்கோட்டில் ஒரு புள்ளி, இதைத்தான் சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த சி என்கிற புள்ளியானது காந்தத்தின் வடிவியல் மையத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்குது அப்படின்னா ஆறு தொலைவில் இருக்குது. ஆறு தொலைவில் இருக்குது. இந்த புள்ளியில தான் காந்த புலத்தை கணக்கிட சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போது இந்த சி என்கிற புள்ளியில் காந்த புலத்தை கணக்கிடுவதற்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சி என்கிற புள்ளியில் ஓரலகு வலிமை கொண்ட முனை வலிமை கொண்ட ஒரு வட முனையை இந்த இடத்துல வைக்கணும். சரிங்களா? அதனால தான் இதோட முனை வலிமை ஒன் ஆம்ஸ்ட்ராங் மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, ஆம்பியர் மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ சி அப்படிங்கிற இடத்துல ஓரலகு முனை வலிமை கொண்ட ஒரு சட்டக்காந்தத்தோட வடமுனையை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வடமுனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? என் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு காந்தப்புலத்தோட திசை வரைவதற்கு எளிதாக இருக்கும். இப்போ இதை தான் இங்கே என்எஸ் அப்படிங்கிறது சட்டக்காந்தம்னு எடுத்துக்கிறோம். இதைத்தான் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இங்கு என் மற்றும் எஸ் என்பவை சட்டகாந்தத்தின் வட மற்றும் தென் முனைகளாக எடுத்துக்கிறோம். அவற்றோட முனை வலிமையை கியூஎம்னு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு டூ எல். சட்டகாந்தத்தின் வடிவியல் மையம் ஓவிலிருந்து ஆர் தொலைவில் அதன் அச்சுக்கோட்டில் அமைந்த சி என்கிற புள்ளியில் காந்த புலத்தை காண்பதற்கு அப்புள்ளியில் ஓரலகு வடமுனையை வைக்க வேண்டும். இதெல்லாம் தான் நம்ம டயக்ராமில் இப்போ பார்த்தது. இப்போ இந்த புள்ளியில் தான் நம்ம என்ன வச்சுருக்கிறோம், சி என்கிற புள்ளியில் தான் காந்தப்புலத்தை கணக்கிடணும். அப்போ அந்த அலகு அந்த புள்ளியில் ஓரலகு வடமுனையை வைக்கிறேன். இந்த புள்ளியானது மையம் ஓவிலிருந்து ஆர் தொலைவில் அமைந்திருக்கு. இப்போ இதில் எப்படி காந்தப்புலத்தை கணக்கிடுவது அப்படின்னா, முதல்ல என் முனையால் சி என்கிற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தை கணக்கிடணும். முதல்ல பாருங்கள், என் வடமுனையால் புள்ளி சியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலம். இப்போ அதை கணக்கிடுவதற்கு என்ன பண்ணோம், ஃபார்முலா இதான், B N vector is equal to mu naught four pi அப்படி எழுதிக்கணும். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய முனை வலிமையை நம்ம என்ன எடுத்துக்கிறோம், கியூஎம்னு எடுத்துக்கிறோம். ஸோ முனை வலிமை கியூஎம் அப்படி எழுதிக்கணும். டிவைடட் பை இந்த எண்ணிலிருந்து, இதான் இந்த என் முனையால் தானே சியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலம் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எண்ணிலிருந்து சி என்கிற புள்ளி வரை உள்ள தொலைவை கணக்கிடணும். அப்போ எப்படி கணக்கிடுறது, ஓலேருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவு பார்த்தீங்க அப்படின்னா ஆர் அப்படிங்கிற தொலைவு. மொத்த தொலைவு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், ஆர்னு எடுத்துக்கிறோம். இதில் எனக்கு என்ல இருந்து தான் சி வரைக்கும் உள்ள தொலைவு வேணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓலேருந்து என் வரைக்கும் உள்ள தொலைவு எல், ஆர்லேருந்து எல் தொலைவை க மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னிலிருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவு உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ என்னிலிருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவை எப்படி எழுதிக்கலாம், ஆர் மைனஸ் எல்லுன்னு எழுதிக்கலாம். அந்த தொலைவோட ஸ்கொயர், ஸோ ஸ்கொயர் போட்டுக்கிறோம், ஆர் மைனஸ் எல் ஸ்கொயர். அப்போ இங்கே ஆர் மைனஸ் எல் அப்படிங்கிறத என்னென்னு எடுத்துக்கிறோம், வடமுனை மற்றும் சி புள்ளியில் உள்ள ஓரலகு வடமுனைக்கும் இடையே உள்ள தொலைவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. இப்போது இந்த இடத்துலையும் என்ன தான் இருக்குது, வடமுனை தான் இருக்குது. சி என்கிற புள்ளியிலையும் வடமுனை தான் இருக்குது, இங்கேயும் வடமுனை தான் இருக்குது. இந்த வடமுனை இந்த வடமுனை என்ன பண்ணும், விலக்கும். அதனால் உருவாகக்கூடிய காந்தப்புலத்தின் திசை பாருங்கள், அச்சுக்கோட்டை விட்டு விலகி இந்த திசையில் இருக்குது, வெளிநோக்கிய திசையில் இருக்குது. அதான் பிஎன் வெக்டாரோட திசை பார்த்தீங்கன்னா வெளிநோக்கி அமைஞ்சிருக்கும், சியை விட்டு வெளிநோக்கி அமைஞ்சிருக்கு. அதனால் அது எப்படி இருக்குது அப்படின்னா பாசிட்டிவ் எக்ஸ் ஆக்சிஸ் திசையில் அமைந்திருப்பதால் அதுக்கான அலகு வெக்டாராக என்ன போட்டுக்கிறோம், ஐ கேப்ங்கிறத பிரதியிட்டிருக்கோம். அடுத்ததாக தென்முனையால் புள்ளி சியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலம். அப்போ தென்முனைங்கிறது இங்கே இருக்குது, எஸ் அப்படிங்கிற முனை இங்கே இருக்குது, இதான் எஸ் என்கிற முனை. இந்த முனையால் இந்த இடத்துல தான் சி என்கிற முனை இருக்குது, சி என்கிற புள்ளி. ஸோ இந்த தென்முனையால் சி என்கிற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தை கணக்கிடணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வழக்கம் போல் அதே மாதிரி மியூ நாட் ஃபோர் பை முனை வலிமை கியூஎம்லாம் போட்டுருவீங்க. தொலைவு கண்டுபிடிக்கணும். எஸ்ல இருந்து, அதாவது தென்முனையிலிருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவு. அப்போ அந்த தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நமக்கு தெரிஞ்ச தொலைவு என்னென்னா ஓலேருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவு. ஓவிலிருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவை நம்ம என்ன எடுத்துக்கிறோம், ஆறுன்னு எடுத்துக்கிறோம். அடுத்து ஓலேருந்து எஸ் வரைக்கும் உள்ள தொலைவு, இந்த தொலைவை என்ன எடுத்துக்கிறோம்? எல்லுன்னு எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு மொத்த தொலைவு வேணும் அப்படிங்கிறதுனால இதில் எஸ்ஸிலிருந்து சி வரைக்கும் உள்ள தொலைவை எப்படி எழுதிக்கலாம்? ஆர் ப்ளஸ் எல்லுன்னு எழுதிக்கலாம். ஆர் ப்ளஸ் எல்னு எழுதிக்கிறோம். ஸோ அதை தான் இங்கே ஆர் ப்ளஸ் எல் இந்த ஹோல் ஸ்கொயர்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ இதோட திசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சி என்கிற புள்ளியில் என்ன முனை இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா ஓரளவுக்கு வடமுனை, அதாவது என் முனை இருக்கும். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா எஸ் அப்படிங்கிற தென்முனை இருக்குது. அப்போ இந்த வடமுனையை இந்த தென்முனை என்ன பண்ணும்னா ஈர்க்கும். அதனால் விசையானது இந்த திசையில், காந்தப்புலத்தின் திசை இந்த பக்கமாக செயல்படும். இது எந்த திசையில் இருக்குது? மைனஸ் எக்ஸ் எக்ஸ் அச்சு திசையில் இருப்பதால் இந்த இடத்துல ஒரு மைனஸ் போட்டு ஐ கேப் திசை போட்டிருக்கிறோம். சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர் ப்ளஸ் எல் என்பது சட்டக்காந்தத்தின் தென்முனை மற்றும் புள்ளி சியில் உள்ள ஓரலகு வடமுனைக்கும் இடையே உள்ள தொலைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதற்கு அடுத்தபடியாக தொகுபயன் காந்தப்புலம் கண்டுபிடிக்கணும் சி என்கிற புள்ளியில். ஏன்னா சி என்கிற புள்ளியில் என் முனையால் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தின் மதிப்பு கண்டுபிடிச்சோம், எஸ் முனையால் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தின் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டோட திசையும் பார்த்தீங்கன்னா எழுதிட்டீங்க. இப்போ தொகுபயன் கண்டுபிடிக்கணும். அப்போ தொகுபயன் காந்தப்புலம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தொகுபயன் அல்லது நிகர காந்தப்புலம் B vector is equal to B N vector plus B S vector. இந்த பிஎன் வெக்டார் அப்படிங்கிறது என் முனையால் ஏற்படக்கூடிய காந்தப்புலம், எஸ் என்கிறது பிஎஸ் வெக்டார் அப்படிங்கிறது தென்முனையால் ஏற்படக்கூடிய காந்தப்புலம். இந்த இரண்டு மதிப்புகளையும் நம்ம என்ன பண்ணணும்? கூட்ட வேண்டும். அப்போ முதல்ல அதுக்கான பிஎன் மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கிறோம், பிஎஸ் மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ரெண்டையும் இதில் சமன்பாட்டில் பிரதியிடுங்க. பிஎனுக்கு பதிலாக mu naught divided by four pi Q M divided by R minus L the whole square I cap plus பிஎஸ்க்கு பதிலாக minus mu naught four pi Q M divided by R plus L the whole square I cap கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையுமே mu naught four pi mu naught divided by four pi காமனாக இருக்குது. அதே மாதிரி கியூஎம்மும் காமனாக இருக்குது. அப்போது Q M sorry mu naught Q M divided by four pi இதை காமனாக வெளியில் எடுத்தாச்சு. அப்போ ரிமைனிங் இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா மேலே எதுவுமே இருக்காது. ஸோ ஒன் அப்படிங்கிறது போட்டுக்கிறோம். ஆர் மைனஸ் எல் ஸ்கொயர். அடுத்து இந்த ப்ளஸ்ஸை மைனஸை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் கிடைக்கும். ஸோ மைனஸ் இங்கே போட்டாச்சு. One divided by R plus the whole square போட்டாச்சு. காமனாக ஐ கேப்புங்கிறது சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. இப்போ இதில் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? கொஞ்சம் சிம்பிளிஃபிகேஷன் பண்ண போகிறோம். அந்த சிம்பிளிஃபிகேஷன் தான் இதுக்கு அடுத்து இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். இப்போ எல்சிஎம் எடுத்திங்கன்னா, மீச்சியம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே என்ன இருக்கும்? டினாமினேட்டரில் R minus L whole square into R plus L the whole square இருக்கும். அதாவது இந்த ரெண்டு டேர்மே மல்டிப்ளை பண்ணிப்போங்க. அதே மாதிரி மேலே போகும்போது கிராஸ் மல்டிப்ளேஷன், இதை இங்கேயும் இதை இங்கேயும் மல்டிப்ளை பண்ணுவீங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? R plus L the whole square minus R minus L the whole square I கேப்னு இருக்கும். இங்கே R plus L the whole square அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா A plus B the whole square formula அப்படி எழுதுகிறோம். So R square plus L square plus two R L அப்படின்னு சொல்லி எழுதியாச்சு. அதே மாதிரி R minus L the whole square. இதை எப்படி எழுதிக்கலாம்? A minus B the whole square formula அப்படி எழுதிங்கன்னா R square plus L square minus two R L அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கும். அடுத்ததாக ரிமைனிங் கீழே இருக்கிறது பாருங்கள், டினாமினேட்டரில் R minus L the whole square into R plus L the whole square. இது எப்படி இருக்குன்னா A minus B into A plus பின்னு இருக்குது. அதை எப்படி எழுதிக்கலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஆல்ரெடி இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயரும் போட்டுக்கலாம். அப்போ இங்கே R minus L the whole square into R plus L the whole square எப்படி எழுதிக்கலாம்? R square minus L square the whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ். இந்த ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் இதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா R plus L the whole ஸ்கொயருக்கு பதிலாக R square plus L square plus two R L வந்துருமா? அடுத்து R minus L the whole ஸ்கொயருக்கு பதிலாக R square plus L square minus two R L வந்துடும். இந்த மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது minus R square minus L square plus two ஆர்எல்னு கிடச்சிருக்கும். ஸோ இந்த ஆர் ஸ்கொயரு இங்கே ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் எல் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் எல் ஸ்கொயர் இருக்குது. ஸோ இதுவும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? டூ ஆர்எல், இங்கே ஒரு டூ ஆர்எல் இருக்கும். ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஃபோர் ஆர்எல்னு கிடச்சிருக்கும். ஐ கேப் அப்படியே இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஃபோர் ஆர்எல்லை நம்ம எப்படி டிவைட் பண்ணி எழுதுகிறோம் அப்படின்னா டூ ஆர்னு எழுதிக்கிறேன். Two R into two L. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஆர்எல் கிடச்சிருக்கும். அப்போது ஃபோர் ஆர்எல்ல இந்த மாதிரி டிவைட் பண்ணி எழுதிக்கோங்க. டூ ஆர் இன்ட்டு டூ எல்னு எழுதிக்கோங்க. ஏன் இப்படி எழுதுகிறோம் அப்படின்னா நமக்கு கியூஎம் இன்ட்டு டூ எல்லை எப்படி எழுதிக்கலாம்? டைபோல் மொமெண்ட், இருமுனை திருப்புத்திறன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அதனால் இப்படி டிவைட் பண்ணி எழுதிக்கிறோம். டூ ஆரை வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ mu naught divided by two R இங்கே இருக்கும். கியூஎம்மும் உள்ளே எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ Q M into two L divided by R square minus L square the whole ஸ்கொயர்னு இருக்கும். ஐ கேப். இதுக்கு அடுத்ததாக இருமுனை திருப்புத்திறனோட எண் மதிப்பு, அதாவது பிஎம் வெக்டார், அதை எப்படி எழுதிக்கலாம்? கியூஎம் இன்ட்டு டூ எல் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அப்போ சி என்கிற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை எப்படி எழுதலாம்? இந்த இடத்துல இருக்கக்கூடிய கியூஎம் இன்ட்டு டூ எல்லுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? பிஎம்ங்கிறத சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். டூ ஆரையும் மல்டிப்ளை பண்ணும்போது டூ ஆர் பிஎம்னு உங்களுக்கு கிடச்சிருக்கும். அடுத்ததாக இதில் R minus R square minus L square தான் ஹோல் ஸ்கொயர் இருக்குது. இதில் ஆரோட மதிப்பையும் எல்லோட மதிப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் மதிப்பு மிக மிக சிறியதாக இருக்கும். அதனால் அந்த மதிப்பை நம்ம என்ன பண்ணிடலாம்? நெக்லெக்ட் பண்ணிடலாம். சமன்பாட்டில் இருந்து அதை நீக்கிடலாம். சரிங்களா? ஆரோ சாரி எல் மதிப்பு மிக மிக சிறியதாக இருக்கும். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுதான் ஆர் மதிப்பு. இதில் இருந்து இது வரைக்கும் உள்ளது ஆர். ஆனால் எல்லுங்கிறது பாருங்கள், இதில் ஒரு சிறு தொலைவு, இவ்வளோதான் எல்.
அப்போ என்ன பண்ணிக்கலாம், எல்லை வந்து இந்த சமன்பாட்டிலேருந்து நீக்கிடுறோம். இப்போ இதிலேருந்து எல் இந்த டேர்ம் அப்படியே மொத்தமாக நீக்கிடுறோம். நீக்கிட்டிங்கன்னா வெறும் என்ன இருக்கும், ஆர் ஸ்கொயர், அதுக்கு பவரில் ஒரு ஹோல் ஸ்கொயர் இருக்கும். அப்போ அதை எப்படி எழுதிக்கலாம், ஆர் பவர் ஃபோர்னு மட்டும் எழுதிக்கலாம். இப்போ இதை இந்த சமன்பாட்டில் அப்படியே பிரதியிடுங்க. பிரதியிட்டிங்கன்னா என்ன ஆகும், mu naught divided by four pi two R P M, இங்கே ஆர் பவர் ஃபோர் இருக்கும். அந்த ஆர் பவர் ஃபோரையும் இந்த ஆரையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ கீழே ஆர் கியூப் மேலே உள்ள ஆர் கேன்சல் ஆயிரும். So two P M into I கேப்னு கிடச்சிருக்கும். இதை ஃபர்தராக நீங்கள் எப்படி எழுதிக்கலாம், mu naught divided by four pi two R cube P M வெக்டார்னு எழுதிக்கிறோம். ஏன்னா இங்கே பிஎம் இன்ட்டு ஐ கேப்னு இருக்குது. இப்போ பிஎம் இன்ட்டு ஐ கேப்பை எப்படி எழுதிக்கலாம், பிஎம் வெக்டார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அதனால் இங்கே பிஎம் வெக்டார்னு எழுதிக்கிறோம். அப்போது ஒரு காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய தொகுபயன் காந்த புலத்திற்கான மதிப்பு என்னது, இந்த மதிப்பு தான், mu naught divided by four pi two P M vector divided by R cube. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இந்த ரிசல்ட் ரொம்ப நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி நடுவரை கோட்டில் ஏற்படக்கூடிய காந்தப்புலத்தோட மதிப்பை கணக்கிடுவோம். இதை அதுக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.